சுட சுட முட்டை சேமியாவா? இது எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 4 முட்டையை உடச்சி வச்சிட்டோம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். அதில் நல்லா கலக்கலாம். இது போல் கலக்கி வச்சுங்க. தவா வச்சுட்டோம். எண்ணெய் லைட்டாக சேர்த்துக்கலாம். அதில் கலக்கி வச்ச முட்டையை தவாவில் ஊற்றிக்கலாம். மண் கடாயை அடுப்பு மேலே வச்சுட்டோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. 2 பட்டை, லவங்கம் 2, ஏலக்காய் 2. பெரிய சைஸ் வெங்காயம் 2. பச்சை மிளகா 2 கட் பண்ணி வச்சுருக்கோம். புதினா கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு மிளகாய் பொடி 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதில் நம்ம இதில் ஒரு பவுல் ஃபுல்லாக சேமியா எடுத்துன்னுக்குறோம். நான் வறுத்த சேமியா எடுத்துன்னுக்கிறேன். நீங்கள் வறுக்காத இருந்தால் வறுத்துக்குங்க சேமியாவை. இது ஃபுல்லாக நான் எடுத்துன்னு இருக்கிறேன். இதில் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம சேமியா சேர்த்துக்கலாம். அதில் நல்லா கொதிக்குது, எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம சேமியாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கலாம். முட்டையை எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை இப்போ சேர்த்துக்கலாம் நம்ம. சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இந்த முட்டை சேமியா செய்யறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் போதுங்க நமக்கு. நல்லா கலரி விட்டுங்க. நம்ம சட்டியில் செய்ய வச்சு இது கொச்சிக்கினே இருக்கும். நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொச்சின்னு இருக்கும். நம்ம மூடி வைக்கலாம் கொஞ்ச நேரம். முட்டை சேமியா ரெடி ஆயிடுச்சு. மேலே கொத்தமல்லி தூவிக்கலாம். கம கமன்னு முட்டை சேமியா ரெடிங்க. ஸ்கூலுக்கு போய் வர பசங்களுக்கு பொழுது டைமில் செஞ்சு கொடுத்தனியா சண்டை போட்டுன்னு சாப்பிடுவாங்க, உனக்கா எனக்கானிட்டு.
சுவையான முட்டை சேமியா ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிடலாம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.